Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Thuraiyur அரசு மருத்துவமனையில் பிறந்த சில நாட்களேயான பெண் குழந்தையை கடத்த முயன்ற சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. திருச்சி மாவட்டம் துறையூர் அரசு மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட பெரியக்காள் என்பவருக்கு சில தினங்களுக்கு முன்பு பெண் குழந்தை பிறந்துள்ளது. பிரசவ வார்டு வளாகத்தில் குழந்தையுடன் அவர் இருந்தபோது அங்கு வந்த அடையாளம் தெரியாத பெண் ஒருவர் பெரியாக்களிடம் நைசாக பேச்சு கொடுத்துள்ளார். தனக்கு குழந்தை என்றால் மிகவும் பிடிக்கும் என கூறிய அவர் பெரியாக்களின் குழந்தையை கொஞ்ச நேரம் கொடுக்குமாறு கூறியுள்ளார். அதனால் சந்தேகமடைந்த அவர் யார் என்ற விவரத்தை கேட்டபோது அந்த பெண் அங்கிருந்து தப்ப முயன்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் அந்த பெண்ணை சுற்றி வளைத்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். பின்னர் போலீசார் நடத்திய விசாரணையில் பெண் சேலத்தைச் சேர்ந்த லட்சுமி என்பதும் அவருடன் வந்த ஆண் நபர் துறையூரைச் சேர்ந்த ராஜா என்பதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து இருவரிடமும் போலீசார் தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.